இது நம்ம கட்சியோடைய ஆண்டு விழா. முதல் வருஷ வருஷத்தை நிறைவு செஞ்சு இப்போது ரெண்டாவது வருஷத்தில் இருக்கிறோம். இது நமக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி. இன்னொரு ரொம்ப சந்தோஷத்தையும் இங்கே நாம் சொல்லியே ஆகணும். மக்கள் இயக்கமாக இருந்த நம்மளை ஒரு மாபெரும் அரசியல் கட்சியோடு தொண்டர்களாக நம் வெற்றி தலைவர் மாத்தினதுதான் அந்த மிகப்பெரிய சந்தோஷம். தலைவரே, இனிமே எங்க வேலையே உங்களோட வெற்றி இலக்கை நோக்கி உழைக்கிறது தான். உறுதியாக உழைப்போம், உங்களை உயரத்தில் வயத்து அழகு பார்ப்போம். நம்ம வீட்டு விழா இது. இதுல நீங்க இல்லாம விழாவுக்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என மீண்டும் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.